விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் வயலில் வந்து மக்காச்சோளம் போட ஆரம்பித்தாச்சு. வழக்கமாகவே நம்ம மக்காச்சோளம் ஊன்றது அப்படின்னா தண்ணி விட்டு, அதாவது ட்ரிப்பில் தண்ணி விட்டு தான் நம்ம வந்து மக்காச்சோளம் ஊனுவோம். ஆனால் இந்த தடவை வண்டியில் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஏன்னா போன தடவையே நம்ம வந்து தண்ணி விட்டு ஊன்னப்ப நிறையா நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஒரு தடவை வண்டியில் போட்டு பாருங்கள், மக்காச்சோளம் ஊன கூட இந்த வண்டியில் போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, இதை விட இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் காரணமாக நாம்பளும் வந்து ஊனலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வச்சுருந்தோம். அப்பாட்ட பேசியிருந்தோம். அப்புறம் அப்பா என்ன நினச்சாருன்னு தெரியல, திடீர்னு ஃபோன் பண்ணி வந்து சோளத்தை போட்டுப்பாங்க, வண்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்களும் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. விதை போட ஆரம்பித்தாச்சு. ஓகேங்களா. இதில் என்ன இப்போ பஞ்சாயத்து அப்படின்னா, நம்ம ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் சொல்கிற பேச்சை கேட்டு வண்டியில் போட்டாச்சு. அது வண்டியில் போட்டதுனால தான் இப்போ எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரும் பஞ்சாயத்து ஆகி போயிடுச்சு. ஓகேங்களா. இன்றைக்கி வந்து போட்டு நாலு நாள் ஆகுது. கிட்டத்தட்ட இன்றைக்கி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னையோட நாலாவது நாள். வழக்கமாக நான் சோளம் ஊனினா, அதாவது தண்ணி விட்டு சோளம் ஊனியிருந்தேன் அப்படின்னா அங்கங்கே முளைப்பு லைட்டாக தெரியும் இந்த டைமில். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே முளைப்பே தெரியல, கொஞ்சம் கூட முளைப்பே தெரியல. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம உழவு முறையில் ஒரு மாற்றத்தை பண்ணியிருந்தோம். ரெண்டு சால் அஞ்சு கலப்பை ஓட்டி ஒரு சால் கொக்கி கலப்பை ஓட்டி ரொட்டேட்டர் விட்டு நம்ம ஓட்டியிருந்தோம். அதனால் உழவு ரொம்ப ஆழக்கவே போயிடுச்சு. அப்புறம் இப்போ ஒரு பத்து பாஞ்சு நாட்களாகவே மழைகள் ஒன்றும் பெரும்பாலும் சரியாக பெய்யலை. மழை பெய்யாததுனால இப்போ விடக்கூடிய தண்ணீர், ட்ரிப்பில் நம்ம தண்ணி விடுறோம் இல்லையா, அந்த விடக்கூடிய தண்ணீர்கள் எல்லாமே கீழே அடிக்கான தண்ணி கீழே இறங்கிட்டு போகுதே தவிர சைடில் ஸ்ப்ரெட் ஆகி வர மாட்டேங்குது. என்னடா சைடில் ஸ்ப்ரெட் ஆகி வரலன்னா என்ன, அடியில் நல்லா ஈரம் கோத்தா முளைச்சி வந்துட போகுது அப்படிங்கிற ஒரு லாஜிக் பேசுவாங்க. என்னன்னா நம்ம ட்ரிப்பில் இருந்து ஒரு அரை அடி கேப்புக்கு பக்கமாக வந்துடுது. ஓகேங்களா. நம்ம மிஷினில் உருட்டும் போது அரை அடி கேப்புக்கு பக்கமாக ட்ரிப்பில் இருந்து வந்துடுது. ஸோ அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த அரை அடியவே வந்து பார்த்திங்கன்னா ஊறி போக மாட்டேங்குது. நம்ம எவ்வளோ தான் தண்ணி எடுக்கணும், கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மணி நேரம் தண்ணி எடுத்து விட்டுட்டேன். ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு பக்கமாக சோளம் ஊனியாச்சு. ஒரு டவுட்டில் தான் வந்து ஒன்றரை ஏக்கரோட நிறுத்துங்க, மீதி நம்ம அப்புறம் ஊனிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நிறுத்திட்டு வந்திருந்தேன். நான் அப்படி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் நல்லது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ட்ரிப்புலேயுமே வந்து நிறைய இடங்கள்ல தண்ணீர் உழுவாகுதே இருக்குது. அதாவது ட்ரிப்போட நீளம் நீங்கள் வீடியோவில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. இவ்வளோ பெரிய நீளத்தில் ஒவ்வொரு பைப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து ஓட்டைக்கு பக்கமாக தண்ணி ஒழுவவே இல்லை. அப்படிங்கிறப்ப இது வேறு ஒரு பெரும் புது பஞ்சாயத்தாக வந்துருச்சு. நானும் வந்து பார்த்திங்கன்னா குச்சி வச்சு தட்டி பார்த்துட்டேன். அடியில் ஒரு குச்சி வைங்க, மேலே ஒரு குச்சி வச்சு தட்டுங்க அப்படின்னாங்க. அப்படியும் தட்டி பார்த்துட்டேன். எதோ பண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒழுவவே இல்லை. என்னடா இது கொடுமையாக இருக்குதுன்னு சொல்லி அடியில் கல்லை வச்சு தட்டி நிறையா இடத்துல டீப்பெல்லாம் லைட் லைட்டாக கிழிஞ்சு போய் ஓட்டிக்கிட்டேன். இப்படி ஏகப்பட்ட பஞ்சாயத்தில் இப்போ தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சறோம். அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த அரை அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போயே சேர மாட்டேங்குது. நல்லா ஆழக்க தான் தண்ணி போய்கிட்டு இருக்கு. நம்ம என்ன தண்ணி பிரச்சனையாலையும் தான் ஒன்றரை ஏக்கர் போதும் அப்படின்னு சொல்லி நிறுத்தினேன். அப்படி இருந்துமே வந்து எஃபிஷியன்ஸாக ஏன்னா தண்ணி போய் சேரலையா என்னாலும் தெரியல. ஏன்னா இது நம்ம வந்து புதுசாக பண்ணுறோம், வண்டியில் போட்டு சோளம் பண்ணுறது இதுதான் புதுசு. ஸோ அப்போ தான் நான் யோசித்தேன், நான் நம்ம பாட்டில் மூடிக்கிட்டு எப்பயும் பண்ணுற மாரி பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். வழக்கமாக ட்ரிப்பை இழுத்தோமா, ட்ரிப்பை மடக்கி போட்டோமா, தண்ணி விட்டோமா, எந்த அளவுக்கு ஊறிதோ அந்த அளவுக்கு கணக்கு பண்ணிக்கிட்டு ட்ரிப்புக்கு பக்கம் பக்கமாக நல்லா ஊறி இருக்கும், ஓட்டைக்கு நேராக நல்லா ஊறி இருக்கும். அந்த இடத்துல இந்தாண்ட ரெண்டு சோளம், இந்தாண்ட ஒரு சோளம், அந்தாண்ட ஒன்று, இந்தாண்ட ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டில் ஊனிட்டு போயிருந்தா இன்றைக்கி இப்போ இந்த பஞ்சாயத்து இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நாலாவது நாள் சோளம்லாம் வெளியே தெரிஞ்சிருக்கும். இப்போ சோளம் வெளியே தெரிய மாட்டேங்குது. இந்த செகண்ட் வரைக்குமே இப்போ கூட காட்டில் போய் செக் பண்ணிட்டு தான் வந்தேன், ஒன்றுமே தெரியலை. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி புரியல. நீங்கள் ஏதாவது இதுக்கு முன்னாடி இதுன்னு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இது வந்து நான் ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்கிறேன். நிறையா ஃபீல்டுக்கு இது டிஸ்அட்வான்டேஜ். அதாவது பார்த்திங்கன்னா தண்ணி மீடியமாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷனில் போகிறோம். அப்படி போகிறப்ப நம்ம இந்த வண்டியில் போடுறப்ப நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா திரும்ப தெரியும், ரெண்டு மூணு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மூடி விட்ருப்பேன். என்னென்னா போடுறப்ப மேலேயே கூட ஒரு சில இடங்கள்ல விழுந்துருது, சோள விதைகள் மேலேயே விழுந்துருது. அப்படி மேலேயே விழுவுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மண் போட்டு மூடுறதா இருக்குது. ஸோ இந்த ஒரு பஞ்சாயத்து இருக்குது. அதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லைனாக வந்து செக் பண்ணி போட்டு மூடிட்டு தான் வந்திருக்கேன், வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ இப்படி ஏகப்பட்ட டிஸ்அட்வான்டேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் மூலிமா போடுறது இருக்குது. என்னென்னா நம்ம ட்ரிப்பில் ஊன்றோம் அப்படிங்கிறப்ப நம்ம கையில் ஊன்றப்ப கரெக்டாக ஓட்டைக்கு நேராக சைடில் ஊனிடுவோம். ஆனால் அந்த மிஷினில் போடுறது என்ன பண்ணுதுன்னா இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்குது, அந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்குது, ரெண்டு ஓட்டைக்கும் நடுவில் போய் விழுந்துருது. இப்போ வந்து அந்த ஓட்டை இருக்கிற இடத்துல தண்ணி விழுந்து ஊறினாலுமே முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது சென்டரில் இருக்குது, அவ்வளோ தூரம் தண்ணி ஸ்ப்ரெட் ஆகி போக மாட்டேங்குது. அதுதான் இப்போ என் வயலில் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் இது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா என்ன அப்படிங்கிறத நமக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரம் வேறு போட்டிருக்கோம். அந்த உரம் வந்து நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா. அது ஒரு வீடியோ எடுக்கல அப்படின்னு சொல்லி நினச்சேன், வீடியோ எடுக்க முடியாத போயிடுச்சு. ஸோ இந்த தடவை புதுசாக வந்து முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ரெண்டு, அதாவது இப்போ நம்ம சோளம் ஊனியிருக்கோம் இல்லையா, அந்த ஒன்றரை ஏக்கருக்கு பக்கமாக ஒரு பதினேழு குழி வரும். அதற்கு வந்து நம்ம பத்துக்கு இருபத்தாறு போட்டிருக்கோம். அடி உரமாக யோசிப்பீங்க, எது பத்துக்கு இருபத்தாறா டேய் அப்படின்னு யோசிப்பீங்க. பத்துக்கு இருபத்தாறு போட்டு ட்ரை பண்ணியிருக்கோம், ஈல்டு எப்படி வருதுன்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பத்துக்கு இருபத்தாறு போட்டிருக்கோம். பொதுவாகவே அடி உரமாக போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடி உரமாக போட கிடையாது. நான் வழக்கமாக ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன். அந்த ட்ரிப்பு மேலே உரம் போடுற மெத்தட் ஒன்று இருக்குது. அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் ட்ரிப்பு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா உரம் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஏக்கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உரம் போட்டிருக்கேன். டிஏபி உரம், ஸ்பிக்கில் வரக்கூடிய டிஏபி உரம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன் மீதி இருக்க ஒரு ஏக்கருக்குமே. அதுவுமே நல்லா போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓன்ற ஐடியா கிடையவே கிடையாது அந்த வயலுக்கு. இதுக்கு என்னடா விதை ஊறினா அப்படின்னா ஆடி சீட்ஸில் தான் ஊனியிருக்கேன். பட் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே தெரியாது. ஏன்னா எங்கள் நான் இல்லை, எங்கள் அப்பாட்ட கேட்டப்போ எங்கள் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீ தான் வீடியோ போட்டுட்ருக்கல, என்ன வெரைட்டின்னு கண்டுபிடி, விதை ரகம்லாம் சொல்ல முடியாது அப்படின்ட்டாரு.
நானும் பார்த்தேன். என்கே விதையும் நம்ம கடையில் இருக்குது, மைக்கோ விதையும் நம்ம கடையில் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் பார்த்தா எல்லா விதையும் கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று ஒட்டது இல்லாத ஒரே மாதிரி தான் விதையெல்லாம் இருக்குது. இதை எப்படியான என்ன விதைனியாக கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பார்ப்போம், விரைவில் சொல்கிறேன் அது என்ன விதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. எப்படின்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் சொல்லலை, முளைச்சி வந்தால் தான் தெரியும் அது என்ன விதை என்ன ஏது அப்படிங்கிறது. முளைச்சி வந்தால் ஓரளவு நம்ம அசம்ஷன் பண்ணிடலாம். ஏன்னா மைக்கோவோ மைக்கோ வெரைட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக சுற்றி சுற்றி வரும், என்கே வெரைட்டியாக இருந்தால் நேராக வந்து வரும். இதே தானியாவாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் உயரம் இலைகள் வந்து அப்படியே லைட்டாக வளைஞ்சு வளைஞ்சு வரும். இது நீங்கள் கண்டினியூஸாக மக்காசோளம் பயிர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சின்ன லாஜிக் வந்து புரிஞ்சிடும். ஸோ எந்த வெரைட்டியை சார்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் வந்து சேர்ந்துடும். அதுவே ஆடி, அவங்க ஆடி அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதில் என்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லலை இன்னுமே. ஏன்னா டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் இருக்குது, ட்ரிபிள் சிக்ஸ் நைன் இருக்குது, லாஸ்ட் டைம் ஒன்றா டபுள் ஃபோர் ஃபைவ் இருக்குது. அது இல்லாத double two double four something ஒரு வெரைட்டி இருக்குது அவங்களதுலேயே. அதில் எந்த வெரைட்டி அப்படிங்கிறத அவங்க இன்னுமே என்கிட்ட சொல்லலை. பார்ப்போம், விரைவில் பாக்கெட்டை தேடி கண்டுபிடிச்சிட மாட்டேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது இது மாதிரி பிரச்சனைகளில் மாட்டியிருக்கீங்களா? அதாவது ட்ரிப்பில் வந்து மிஷின் மூலியமாக விதை போட்டதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த ஆசிட் விட்றது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆசிட் இதுக்கு மேலே வந்து விட்டோம் அப்படின்னா இருக்கிற விதையும் வந்து பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். ஸோ ஆசிட் விடுறத தவிர்த்து வேறு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அந்த அடைப்பு இது மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரிப்பில் இருந்துச்சுன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு ஆசிட் விடுறத தவிர்த்து வேறு ஏதாவது வழிகள் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஆசிட் வயல்களுக்கு விடவே மாட்டேன். இப்போ கூட நான் ஆசிட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தனியாக வெளியே வச்சு பைப்பை உள்ளே விட்டு வெளியே இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குது. அதாவது ஊனாத ஒரு ஏக்கருக்கு வயலுக்கு வந்து அதுமாரி பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். அதை தவிர இப்போ பயிர் பண்ண வயல்களுக்கு நம்ம ஆசிட் விடுறத தவிர்த்து வேறு ஏதாவது ஐடியா, இந்த ஐடியா நான் யூஸ் பண்ணால் இது சூப்பராக இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த ஐடியா நான் வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன். எனக்கு எப்படி ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிவ்யூவாக வீடியோவாக போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.